Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கும் அது கூடவே வந்து இன்றைய காலகட்டத்தில் நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட்டை பயன்படுத்தி எப்படி டைலரிங்கில் வந்துட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முன்னேறி வர்றது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம விட் தவற விட்ட நிறைய தருணங்களையும் இனிமேட்டு வரப்போகிற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம எப்படி இந்த டைலரிங் வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போகிறோம் அப்படின்றதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட காமிக்க போகிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக் ப்ளவுஸு. ஆனால் இது வந்து பேக் நெக் ப்ளவுஸாக நான் வந்து கட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயுமே நார்மலாக எப்படி வந்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோமோ அந்த மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா பேக்கில் கட் பண்ணிவிட்டு கொக்கி காஜாவுக்கு வைக்க போகிறேன். இது வந்து பிரின்சஸ் நெக்கு ப்ளவுஸ் கட்டிங் தான். ரொம்பவே சூப்பராக கட்டிங் வந்து வரும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி கட் பண்ணி பாருங்கள். வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் கட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் வரும். அது மட்டும் இல்லை, பார்க்க ரொம்ப அழகாகவும் வரும். எப்பயும் போலவே நான் பேக் நெக்குக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் நெக் வந்து இன்னும் ப்ராப்பராக உங்களுக்கு கிளியராக வந்து மா மார்க் பண்ணணும் அப்படின்னா நிறைய வீடியோஸில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். எப்பயுமே சொல்கிறது தான். ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு மேலே ஒரு அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காகவும் அது அந் அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஆம்கோலோட டெப்த் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப சிம்பிள் தான். ஆம்கோலோட டெப்த் எடுத்து ஆம்கோலோட டெப்த் எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸோட பேக் நெக்கோட உயரத்தை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது அதுக்கு சைடில் ஜாயின் பண்ணிக்கிறதுல இருந்து நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா உங்களோட பேக் நெக்கோட டெப்த்து வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதை எப்படி அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேக் நெக்கோட உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இதுதான் பேக் நெக்கோட உயரம். இது நேராக நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் நம்ம வந்து பேக் நெக்கோட உயரம் வந்து மேலேருந்தும் எடுக்கலாம், இல்லை இது மாதிரி ப்ளவுஸ்லேருந்தும் எடுக்கலாம். அடுத்தது ஆம்கோலோட டெப்த்து சைடில் ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல, இதை வந்து ப்ளவுஸோட கீழே மடித்து தைக்கிறதுலேருந்து மேலே எவ்வளோ வருதோ அதுக்கு நேராக நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே ப்ளவுஸோட உயரம் வந்து பதிமூணு பதினாலு இன்ச் இருக்குது அப்படின்னா ஆம்கோலோட டெப்த்து கீழேருந்து மேலே எட்டு இன்ச் வைப்பேன். அதே தான் இதில் மார்க் பண்ணிக்கிறேன். அவங்களும் அதே தான் வச்சு மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி வச்சு மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல் இது இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஆம்கோலோட டெப்த்தை கரெக்டாக மார்க் பண்ணலாம். அடுத்தது இந்த அளவு இருக்கு இல்லையா, இதோட உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். நான் வந்து ஆறு இன்ச்சு வந்து இருந்தது, எல் மாதிரி போடுவோம்ல, அது வந்து சிக்ஸ் இன்ச்சு வந்தது. அதையே தான் நான் வந்து ஷோல்டருக்கும் நான் வந்து வச்சுருக்கேன். எடுத்து அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கோட உயரத்தை மார்க் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸுன்றதுனால ஃப்ரண்ட்லேயும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இறக்கமாகவே இருந்தது. அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து பட்டியோட அளவுலேருந்து மார்க் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. இந்த ப்ளவுஸோட மடித்து போட்டு சென்ட்ரு எங்கே வருதோ அதுதான் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து கழுத்தோட அகலம் வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். ப்ளவுஸை இது மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா இப்படி போட்டுக்குங்க. இப்படி போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டோட உயரத்தை, ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து நெக்கோட உயரத்தை மார்க் பண்ணுறோம். இது மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக வந்து நம்ம வந்து கையால் தீத்திக்கலாம். முடிஞ்ச அயனிங் கூட பண்ணிக்கிங்க. அப்படி அயனிங் பண்ணுறதுனால எந்த இடத்துலையும் சுருக்கம் வராமல் நீட் ஃபினிஷிங்கோடு வரும். இப்போ நம்ம அந்த அளவை மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த அளவில் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிற மாதிரி கூட நீங்கள் மார்க் பண்ணலாம். இப்போ ஸ்கேலை வந்து இது மாதிரி வச்சுட்டு அந்த இடத்துல எந்த ஒரு மார்க் வருதோ அதை மார்க் பண்ணிக்கிங்க. அப்புறமா டேப்லேருந்து அளந்துக்குவோம். டேப்லேருந்து அளந்தோம் அப்படின்னா த்ரீ இன்ச்சஸ் வந்து வந்திருந்தது கழுத்தோட அகலம். அதுவே தான் வந்து ஷோல்டரோட அகலமும் இவங்களுக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் வந்து வந்திருந்தது. ஆனால் ஃபினிஷிங் அளவே த்ரீ இன்ச்சஸ் வந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு தான் ஷோல்டரோட அளவு இருக்கும் ப்ளவுஸில். நம்ம வந்து ஷோல்டரோட அளவை ரெண்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணுவோம். அப்போ டோட்டலாக அஞ்சரை இன்ச்சு வருது. அதே மாதிரி ப்ளவு இந்த ஆம்கோலோட டெப்த்துக்கான உயரத்தையும் அதே அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நெக்கில் வந்து நம்ம நெக்கு ஷோல்டரோட அளவு ப்ளஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ அளவு வருதோ அதை தான் வந்து ஆம்கோலோட டெப்த்துக்கு வைங்க. இந்த மெஷர்மெண்ட் கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் இது எவ்வளோ வைக்கணும் அது எவ்வளோ வைக்கணும் அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இப்போ வந்து இப்போ இந்த ப்ளவுஸோட சுற்றளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் அளவு. நம்ம தேர்ட்டி எயிட் அளவுக்கு நம்ம எப்பயுமே கழுத்தோட அகலம் வந்து மூணு இன்ச்சும் ஷோல்டரோட அகலம் வந்து மூணு இன்ச்சும் வைப்போம். டோட்டலாக ஆறு இன்ச்சு. அந்த ஆறு இன்ச்சு தான் வந்து நம்ம வந்து ஆம்கோலோட டெப்த்துக்கும் வைக்கணும். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை பேஸ் பண்ணி கூட இந்த மாதிரி ரவுண்டாக அழகாக வரைஞ்சிக்கலாம். அதேமாதிரி உள் ஆழம் எடுக்கிறதுக்கு ஒரு இன்ச் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ ஃபுல்லாக இது வந்து பேக் நெக்குக்கு நம்ம ஒன்றரை இன்ச் வச்சோம் முதுகு பக்கத்துக்கு. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு இன்ச்சு வச்சு இது மாதிரி உள்ள கட் பண்ணும்போதே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அடுத்து க மறக்காமல் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து போடும்போது அந்த ஃப்ரண்ட்டில் வந்து கைக்கிட்ட புஷ்ஷுன்னு துணி தூக்காமல் ஃபினிஷிங்காக இருக்கும். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நான் ஸ்வீட்டு ஹார்ட் நெக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பேக்கில் ஊக்குன்றதுனால இவங்களுக்கு நெக் வந்து நம்ம டிசைனாகவே வைக்கலாம். இவங்களுக்கு எந்த மாதிரி நெக் வச்சாலும் அழகாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் இஷ்டம், நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா we neck மாதிரி வர அந்த ரவுண்ட் நெக் தான் வச்சுருக்கேன். ரவுண்ட் we neck மாதிரி வரும் இல்லையா, அந்த வெத்தலை காம்பு ஷேப் சொல்லுவாங்கள்ல, அந்த நெக்கு தான் நான் வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா போடும்போது ஃப்ரண்ட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். சுடிதாருக்கெலாம் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அதே தான் இப்போ வந்து நம்ம வந்து சென்டர் டாட் பண்ணுறதுக்கு மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சென்டர் டாட் எப்படி வைக்கிறது தெரில அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்கோட அகலம் வைக்கிறீங்க இல்லையா, இப்போ ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அது மாதிரி தான் வைப்போம். இப்போ நெக்கோட அகலத்து கூட ஒரு ஒன் இன்ச் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வைங்க. ஒன் இன்ச் ஆட் பண்ணிவிட்டு சென்டர் டாட்டுக்கான இடத்த நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அதே போல் இப்போ மேலேருந்து நம்ம வந்து இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக வர்றதுக்கு இன்னொரு சின்ன மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ளவுஸோட உயரம், ப்ளவுஸோட அந்த அந்த டாட் வைக்கிறதுக்கான இடத்துக்கு நான் மார்க் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ப்ளவுஸோட உயரம் வந்து இருக்குன்னா அதிலேருந்து ஒன்றரை இன்ச்சு கீழேருந்து டேப்பை மேலே மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதிலேருந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணுறோமா, அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம எப்பயும் சென்டர் டாட்டுக்கு நார்மல் ப்ளவுஸுக்கு எவ்வளோ வைப்போம் அதே தான் கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அகலம் தான் வந்து சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான அகலமும் நம்ம வைக்கணும். அப்போ அதோட அகலம் வந்து நான் வந்து மூணு இன்ச்சு வந்து வச்சுருந்தேன். அதே தான் வந்து இவங்களுக்கு மூணு இன்ச்சும் ப்ளஸ் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சும் சேர்த்துருக்கேன். அப்போ நாலரை இன்ச்சுக்கு டாட்டுக்கு கீழே இருந்து மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட் பிரின்சஸ் கட்டுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். சென் த்ரீ டாட் ப்ளவுஸ்க்கு நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக காமிக்கிறேன். இப்போ இந்த ஷேப்புக்கு இதை மாதிரி நீங்கள் இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச், இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு, இப்போ இதை மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த நம்மளோட கப் ஷேப் வந்து ப்ராப்பராக அழகாக தெரிகிற மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஸோ அதனால் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி கட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ப்ளவுஸை கட் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணுற ஷேப்பும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பீஸ் தான் வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆம்கோல் கிட்ட இருக்கு இல்லையா, அதை வந்து நான் மார்க் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி வந்து தையலுக்கான இடத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணுங்கள். அப்போ வந்து மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தையல் பிடிச்சதுக்கு கரெக்டாக நம்ம எந்த ஒரு பீஸும் வந்து எக்ஸஸாக வந்து பிடிக்காமல் அந்த மார்க் பண்ணதுலேயே நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கரெக்டாக வரும். அடுத்தது இவங்களுக்கு வந்து இந்த டாட் சாரி இந்த ஃப்ரண்ட்டு நெக்கை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட்டு நெக் வந்து நான் இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெத்தலை காம்பு சொல்லுவாங்களே அந்த ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ கீழே இருக்கிற இந்த இதை வந்து நீங்கள் கட் பண்ணாதீங்க. கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக இடம் விட்டுருக்கோம்ல, அதை நீங்கள் கட் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா நம்ம வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறமா ப்ளவுஸோட உயரத்தை ஒரு தடவை நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தாங்க கட் பண்ணணும். இப்போ நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த கப்போட ஷேப் வந்து பிரின்சஸ் கட்டை ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ அட்டாச் பண்ணும்போது இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணுங்கள். சென்டர் எங்கே வருதோ அந்த இடத்துல வச்சு அட்டாச் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து ஆம்கோல் கிட்டையும் நம்ம வந்து லைட்டாக அந்த ஒரு கால் இன்ச்சு பிடிப்போம் இல்லையா, அதையும் நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இன்னும் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பேக் நெக்குக்கு வந்து மார்க் பண்ணலாம். பேக் நெக்குக்கு வந்து நான் வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்த கட்டிங் எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அந்த கட்டிங்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஸோ அதை வந்து நம்ம அந்த இடத்த அர்க்காத்து போட்டிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருந்திருக்கும். நான் அர்க்காத்து போட மறந்துட்டேன், அதனால் நான் மறுபடியும் மார்க் பண்ணுறேன். இந்த ரவுண்டு நெக், அதாவது வந்து பேக் நெக் போடும்போது பார்த்திங்கன்னா குறுகி வராமல் நல்லா அகலமாக பேக் ஹுக் போடும்போது வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கழுத்தோட அகலத்தை வந்து நீங்கள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸஸாக விட்டு கட் பண்ணுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட அகலம் வந்து த்ரீ இன்ச்சஸ்னால் நீங்கள் வந்து ஒரு கால் இன்ச் மட்டும் சேர்த்து மூணே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டதுக்கு அப்புறமா அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணி ரவுண்டாக அழகாக ஷேப் எடுத்துக்கங்க. இப்படி நீங்கள் வந்து கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நெக் வந்து நல்லா நல்ல ஒரு ரவுண்ட் நெக் வந்து சூப்பராக you neck மாதிரி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு பின்னால். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் பைப்பிங்கோ லேஸோ வைக்கும்போது இன்னமும் ரொம்பவே அழகாக இருக்கும். இவ்வளோ தாங்க பேக் பார்ட் வந்து கட் பண்ணுறது. ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணுவோம். ஸ்லீவுக்கான துணி வந்து எல்லா நாலு நாலு பக்கமும் ஆம்கோல் கிட்ட வந்து ஜாயின் பண்ணாமல் எப்படி வந்து ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணாமல் கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பிசுறு தட்டுறதுக்காக இந்த அரை இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணுறேன். எக்ஸஸாக இருக்கிற அந்த பிசுறு இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணுறதுக்காக. அடுத்தது ஸ்லீவோட உயரம் அண்டு வந்து ஆம்கோலோட உயரத்தை நம்ம மார்க் பண்ணுறோம். ஸ்லீவோட ஆம்கோலோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக அளக்கிறதுக்கு வந்து ஹாஃப் ஷோ ஹாஃப் ஆம்கோலுக்கு வந்து ஒம்பது வந்தது. அதை இன்ட்டு பண்ணோன்னா பதினெட்டு இன்ச்சு வந்து நம்மளுக்கு வந்து ஆம்கோலோட சுற்றளவு வரும். நம்ம வந்து இப்போ மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஸ்லீவுக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக அளவு எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச்சு பிடித்தம். ஸோ அது கூட சேர்த்து வந்து எட்டு இன்ச்சு நம்மளுக்கு இந்த அளவு இருந்தாலே போதும். அதேமாரி ஸ்லீவில் இருக்கிற உயரமும் அதே மாதிரி எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த துணி வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அது எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஸ்கேல் எடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணுங்கள். அதாவது ஃபோல்டிங்காக ஸ்டெப் ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஃபோல்டு பண்ணியிருக்கோம். அந்த ஃபோல்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபோல்டிங்கில் வந்து நம்ம வந்து இது மாதிரி ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு சாரி ரெண்டு இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பிசுறு தட்டுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம். இதிலேருந்து இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவை வந்து அளக்குறோம். இப்போ ஸ்லீவ் வந்து எந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் வருதுன்னு மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ எப்பயுமே பிடித்தம், அதாவது கைப்பிடித்ததுக்கு கரெக்டாக நம்மளுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கணும். அப்போ அந்த கைப்பிடித்தம் வந்து மார்க் பண்ணும்போது பார்டர் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் கைப்பிடித்ததுக்கு ஜாயிண்ட் வராமல் பார்த்துக்குங்க. இது வந்து லைனிங்கில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே வந்துட்டு மெயின் பீஸில் வரும்போது இதை இந்த மெத்தடை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது நம்ம ஷோல்டர் ஜாயின்லேருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இது மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்புறம் மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஷோல்டர் கிட்டேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த நேராக வந்து அந்த ஆம்கோல் சுற்றால ஒம்பது இன்ச்சு வரும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நான் வந்து நிறுத்துகிறேன். அதிலேருந்து பாதியாக எடுத்தேன்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்தது. இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச், அந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு. இதிலேருந்து ஒரு பாதியை மார்க் பண்ணணும் அப்படின்னு தான் கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச், இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு. இப்போ இது வந்து ஷேப்புக்கு நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஸ்கேல் இருந்தால் கூட ஓகே தான், நீங்கள் அதை அப்படியே வச்சு கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஸ்கேல் இல்லை அப்படின்னா ஃப்ரீ ஹேண்ட்ஸ்ன்னு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோவை இன்னும் டீட்டெயிலாக போடுறேன். சரி ஓகேங்களா? இது லென்த்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஷார்ட்டாகவே நான் முடிக்கிறேன். ஸோ இப்படி தான் மார்க் பண்ணணும். ஸ்லீவ் வந்து சுருக்கம் இல்லாமல் வரணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்தது உள்ளாழ எடுக்கிறதுக்கும் நம்ம இந்த ஸ்கேல் வச்சு நம்ம இப்படி வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ தாங்க ஸ்லீவ் வெட்டுறதுக்கு. இது வந்து இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக ஷார்ட் ஸ்லீவு, அஞ்சு அஞ்சு இன்ச்சு தான் உயரம் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்லீவுன்றதுனால நம்மளுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் தான் கிளாத் வரும். இவ்வளோ தான். இவ் இந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல மட்டும்தான் நம்மளுக்கு ஜாயிண்ட் வரும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றுத்துக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுச்சு ஒரு பக்கம், ஒரு பக்கம் மட்டும் அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் வரும். இதே மாதிரி ஜாயிண்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து ஜாயிண்ட் வந்து வராமல் கட் பண்ணுறதுக்கு இன்னும் வந்து நான் ஒன்று நிறைய மெத்தட் இருக்குது, அதை நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாகவே வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதெல்லாம் தேவையில்லாத இதெல்லாம் வந்து இப்போ இப்போதைக்கு இந்த ஸ்கேலு இது எதுவுமே தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம லைனிங் வந்து மேலே வச்சு கட் பண்ண போகிறோம். இந்த மெயின் பீஸ்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்குவோம். ஸ்லீவுக்கு எப்பயுமே வந்து ஃபாட் பார்டர் வந்து பிடிக்கிற அளவுக்கு, அதாவது கை பிடித்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்டர் வந்து இருக்கணும். அப்படி இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபோல்டிங்கை அதுக்கு தகுந்த மாதிரியே மாற்றி போட்டுக்குங்க. அப்போ ஃபுல்லாக வந்து போடாமல் கை பிடித்ததுக்கு ஃபஸ்ட்டு வர மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் ஸ்லீவை கட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கை பிடித்ததுக்கு தேவையான அளவுக்கு எனக்கு பார்டர் வந்துடுச்சு. அதனால் நான் இப்படி நாலாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இப்போ வந்து கரெக்டாக இதே மாதிரி ஃபஸ்ட்டு லைனிங்கில் எப்படி ரெண்டு ஒரு பக்கம் மட்டும் ஜாயிண்ட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஜாயிண்ட் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து அந்த கை பிடித்தம் இருக்கு இல்லையா ஆறு இன்ச்சு, அதுக்கு வந்து கரெக்டாக பார்ட்ரு வர மாதிரி பார்த்துக்கிறேன். என்கிட்ட பார்ட்ரு நம்மளுக்கு ஜாயிண்ட் தேவையில்லாமல் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணோம்னா கை பிடித்ததுக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து பார்டர் வர மாதிரி இருக்கும். மற்றதுக்கு நம்ம ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய பெருசாக ஒன்றும் தெரிய போகிறதில்ல, கை ஜாயிண்டோட முடிஞ்சிடும். அடுத்து வந்து நம்ம வந்து பேக் பார்ட்டு இது மாதிரி தாங்க ஃபுல்லாகவே வந்துட்டு பேக் பார்ட் ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பூ வந்து ஒரே எல்லாமே ஒரே மாதிரி பூ இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த பக்கம் வச்சு கட் பண்ணாலும் கரெக்டாக வந்துடும். நான் வந்துட்டு எனக்கு வந்து இந்த பூ வந்து ஒரு சைடாக எந்த பக்கம் வந்து பார்க்க அழகாக இருக்கோ அது சைடு வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். இதில் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால நான் அப்படியே வச்சு நான் கட் பண்ணுறேன். இப்போ லைனிங் பீஸ் மேலே வச்சுட்டு மெயின் பீஸ் மேலே வச்சு நம்ம கட் பண்ணுறோம். ஃபுல்லாகவே வந்துட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் உங்கள் கூட வந்து இது வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கட் பண்ணுறது தான் வரும். அதனால் உங்கள் கூட ஒரு இம்பார்ட்டண்டான டிப்ஸை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றது பார்ப்போம். எப்பயுமே வந்து வீட்டில் இருந்து தைக்கிறோம் அப்படின்னா எப்படி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம கா காலையில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்துடலாம். நாலு மணிக்கு எழுந்தவுடனே நம்மளுக்கு எப்பயுமே வந்து அசதியாக தான் இருக்கும். அதுவும் இந்த பனி டைமில் ரொம்பவே வந்து எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கு பார்ப்போம். சீக்கிரமாக எழுந்து எழுந்தோன்னா அப்படி ஒரு நாலு மணிக்கு எழுந்தோன்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நம்ம தோணுச்சு அப்படின்னா ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்து நம்ம சீக்கிரமாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கண்டினியூவாக வந்து கண்டினியூவாக வந்து நம்மளுக்கும் ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். நம்மளும் வேலைகளை ஈஸியாக முடிக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் மார்னிங்கில் சீக்கிரமாக எழுந்து காலை வேலை எப்பயுமே இருந்தாலும் ஈஸியாக தான் இருக்கும். காலையில் நம்ம வந்து ஒரு நாலு மணிக்கு எழுந்தாலும் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே ஒரு ரெண்டு ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா அஞ்சு மணிக்கு மேலே வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு ஒம்பது இல்லை பத்து மணி போல் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம காலையில் கட் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தப்பு இல்லாமல் நோட்டை ஒரு தடவை பார்த்து செக் பண்ணி கூட கட் பண்ணலாம். நான் வந்து காலையில் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் நான் அந்த வந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமாட்ட வந்து ஒரு ஒம்பது இல்லை பத்து மணிக்கா வந்து தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த பார்டர் வச்சு தான் நான் வந்து இவங்களுக்கு பேக்கில் வந்து தைக்க போகிறேன். அதனால் பார்டர் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பார்டர் எடுத்துகிட்டு அது வந்து கழுத்துக்காக நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம போவோம். எப்பயுமே நாலு மணிக்கு எழுந்து முடிச்சு வீட்டு வேலைகளை முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் நம்ம தைக்க போகிறோம் அப்படின்றத காலையில் நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த கட் பண்ணுறத டைமை பொறுத்து நம்ம வந்து சீக்கிரமாக வந்து தைக்க முடியும். இப்போ நான் காலையில் ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணேன் அப்படின்னா அந்த ரெண்டு ப்ளவுஸையும் நான் வந்து முடிச்சிருவேன். இல்லை காலையில் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் கட் பண்ணேன் அப்படின்னா அந்த மூணு ப்ளவுஸ்க்கான டைமை கரெக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து வச்சு முடிச்சிருவேன். நீங்கள் எப்படி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படி இருந்ததுன்னா இது யாருக்காவது தேவைப்படும், இல்லை டைலரிங் புதுசாக கற்றுக்குறாங்க, இல்லை டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணாமல் வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடை அவங்க ஃபாலோ பண்ணுறதுக்காக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகே, ஃபுல்லாக நான் ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணிவிடுவேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் காமிக்கிறேன் இதை நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றது. இல்லை ஸ்டிச்சிங் வீடியோவும் வேணும் அப்படின்றவங்க எனக்கு வந்து ஸ்டிச்சிங்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்படி அப்படின்றத ப்ராப்பராக எப்படி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றதும் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸும் உங்கள் கூட ஃபாலோ பண்ண ஷேர் பண்ணுறதுக்கு நான் ரொம்பவே விருப்பமாக இருக்கேன். என்னை வந்து ஃபாலோவும் பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக்லேயும் நம்மளோட ஐடி இருக்குது. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போங்க. ரொம்ப நன்றி. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.